வணக்கம். நம்ம கடை பேர் வந்து SUBBULAKSHMI SAREES. நாங்கள் வந்து இப்போ சிங்காரத்தோப்பில் கடை வச்சுருக்கோம். ஒன்லி ஃபார் ஹோல்சேல் மட்டும் தான். பாருங்கள், இந்த வெரைட்டிஸ் எல்லாம் நிறையா வந்திருக்கு. வெத்தி வித விதமான வெரைட்டி வந்து சுப்புலட்சுமி சாரீஸில் பார்க்கலாம். வெரைட்டிஸ் பாருங்கள், எல்லாமே ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணுறோம், ரீட்டைல் கிடையாது. ஒன்லி ஃபார் ஹோல்சேல் சாரீஸ் மட்டும் தான். ஒன்லி ஃபேன்சி பிராண்டட் ஐட்டம் மட்டும் வாங்கி பண்ணுறோம். பிராண்டடில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது எல்லாம் ஒரு மாடல் இருக்குது. இது மாதிரி டைப்பில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து நூற்றி நாற்பதுலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன?
நூ ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் இருக்குது. இது மாதிரி லெஹங்கா கூட பண்ணுறோம். லெஹங்காவில் வெரைட்டிஸ் வேணும், லெஹங்காவில் கூட வெரைட்டிஸ் பார்க்கலாம். இது மாதிரி டைப்பில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ப்ளவுஸ் கான்செப்ட்டில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது மாதிரி டைப்பில் பாருங்கள், ஃபேன்சி டேஸ்ட்டில் பட்டு டைப்பில்.
ரீட்டைல் நீங்கள் பண்ணுறதில்ல.
ரீட்டைல் கிடையாது, ரீட்டைல் கிடையாது, ரீட்டைல் கிடையாது. ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணுறோம். ஒன்லி ஃபார் வியாபாரி மட்டும் தான் வரலாம். நீங்கள் ஆறு ஆறு பீஸ் செட் செட்டாக வாங்கணும்.
ஒவ்வொரு கலெக்ஷனில் எத்தனை இருக்கும்?
செட் செட்டில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நிறைய வெரைட்டி பார்க்கலாம். சரிங்களா? இது மாதிரி டைப்பில் பாருங்கள். இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் எல்லாத்துலையும் செட் இருக்குது. இது வந்து இப்போ உங்களுக்கு வீடியோ காட்டி காமிக்கிறேன். ஒன்லி ஃபோர் வந்து இது வந்து பிராண்டட் ஐட்டம் எல்லாமே லீஸாக இருக்குது. எல்லாம் எல்லாமே சாரீஸ் ஐட்டம் இருக்குது. ஒன்லி ஃபோர் ஃபேன்சி மட்டும் தான். டிஃப்ரெண்ட் பிராண்டட் எல்லாம் ஃபுல் கேரண்டி. வியாபாரி கொண்டு போனால் வியாபாரி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோட விற்கலாம். அதில் வந்து டியூவில் கொடுத்தா கூட இந்த பிரச்சனை வராது, கம்பெனியோட ஷார்ட்டேஜ் வராது. சாரீஸ்லாம் கரெக்டாக இருக்கும்.
கீழே உள்ள சாரீஸ்லாம் காமிங்க.
கீழே உள்ள சாரீஸ்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது பாருங்கள், வெரைட்டிஸ்லாம் நிறைய இருக்குது. ஒன்று பாருங்கள், இதில் புது மாடல் மெட்டீரியல் வந்திருக்கு இப்போ லேட்டஸ்ட். இதில் வந்து ஸ்டோன் உள்ளது இருக்குது, ஸ்டோன் இல்லாமல் இருக்குது வெரைட்டிஸில். இது மாதிரி டைப்பில் பாருங்கள், டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் நியூ வெரைட்டிஸ் இப்போ நல்லா போயிட்டுருக்கு, ட்ரெண்டாக போயிட்டுருக்கு ஐட்டம். இதிலே கலர்ஸ் நிறையா இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. ஒன்லி ஃபார் ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது, ரீட்டைல் கிடையாது. சரிங்களா? இது மாதிரி டிஜிட்டல் டைப்பில் நிறைய பிரிண்ட் வந்திருக்கு. டிஜி டிஜிட்டல் வெரைட்டிஸ் இருக்குது. இது மாதிரி டைப்பில் இது பாருங்கள், இது எல்லாமே டிஜிட்டல் வரும். இது மாதிரி டைப்பில் மாடலிங் சாரீஸ் வருது, கீழே பார்டர் வச்சது. இது மாதிரி டைப்பில் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. இதெல்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது பாருங்கள், இதில் வந்து ப்ளவுஸ் கவர் ப்ளவுஸ் உள்ளது வெரைட்டிஸ் வந்திருக்கு. இது பாருங்கள், இதெல்லாம் டிஃப்ரெண்ட். கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்குது, நீங்கள் அதை விசாரிக்கணும்னு வந்து கான்டாக்டில் போய் நீங்கள் விசாரிக்கலாம். இது மாதிரி டைப்பில் இதில் எல்லாமே செட் செட்.
கடை லொக்கேஷன் எங்க?
கடை லொக்கேஷன் வந்து திருச்சி சிங்காரத்தோப்பு சுப்புலட்சுமி சாரீஸ். உள்ளார வந்தால் நீங்கள் வந்து கேரளா மெஸ் ஹோட்டல், கேரளா மெஸ்க்கு உள்ள ஹோட்டலுக்கு நீங்கள் நேர் உள்ளார வந்தால் கடை வந்து சுப்புலட்சுமி சாரீஸ். உள் பக்கம் வந்தால் ரெண்டாவது கடை சுப்புலட்சுமி சாரீஸ். ஃபுல்லாக ஃபுல்லாக ஹோல்சேல் தான் பண்ணுறோம்.
ஓகே, எல்லாம் பிராண்டு தான்.
எல்லாமே பிராண்டட் தான், பிராண்டட் மட்டும் தான் பண்ணுறோம். வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. மேலே போய் பார்க்கணுன்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. குடோன் ஃபுல்லாக மேலே இருக்குது. இங்கே இப்போ சும்மா ஷார்ட் வீடியோ காண்டி இது எடுத்து காமிச்சிட்ருக்கோம். எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம்லாம் நிறைய இருக்குது. சரிங்களா? கடை ஆமாம், ப்ளவுஸோட எல்லாமே ப்ளவுஸ் கான்செப்ட் தனியாக இருக்குது.
இதில் ப்ளவுஸோடு வந்துடுது.
இந்த வருஷம் வந்து மாடல் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம்லாம் நிறையா இருக்குது. இப்போ வந்திருக்கு டிஃப்ரெண்ட் ஐட்டம்லாம் எல்லாமே இங்கே இருக்குது. இது இல்லாமல் டிஃப்ரெண்ட் ஐட்டம் நிறைய வெளியில் குடோனில் வச்சுருக்கோம். அது எல்லாமே பார்க்கலாம் நீங்கள்.
எல்லாம் பிராண்டு தான்.
எல்லாமே பிராண்டட் தான்,
எல்லாமே ஃபேன்சியா?
ஒன்லி ஃபேன்சி தான். ஆமாம், எல்லாமே ஃபேன்சி மேடு.
ஆ, எந்திரிங்க, எந்திரிச்சு காமிங்க.
இது பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்குது. இப்போ பாருங்கள், இது மாதிரி டைப்பில் கூட டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. இது கூட டிஃப்ரெண்ட் இருக்குது. இதில் இது மாதிரி டைப்பில் வெட்டு வெரைட்டிஸ் இருக்குது.
எல்லாம் ப்ளவுஸு.
ஆமாம், எல்லாம் ப்ளவுஸ் தான். இங்கே பாருங்கள், டிஃப்ரெண்ட் டைப் இன்னொரு இந்த மாதிரி காட்டன் பேஸ் பாருங்கள். இதெல்லாம் காட்டன் பேஸில் இருக்குது. ஃபேன்சி ஐட்டம் பார்த்தீங்களா? இதெல்லாம் பிராண்ட், அக்கர்சி பிராண்டு, சித்தார்த் பிராண்ட், எல்லா பிராண்ட்லேயும் இருக்குது. எல்லாம் சூப்பராக இருக்கும் ஐட்டம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரேட்டே கம்மி தாங்க, ஃபஸ்ட் கிளாஸ் ஐட்டம். இது மாதிரி டைப்பில் ஃபேன்சி வேணும், ஃபேன்சி நிறையா இருக்குது. இதில் செட்டாக வேணும், செட்டாக இருக்குது. இது மாதிரி டைப்பில் ப்ளவுஸ் கான்செப்ட்டில் வேணும், ப்ளவுஸ் கான்செப்ட்டில் இருக்குது. இதெல்லாமே இப்படி கெட்லோக்காக வரும்.
இது பாருங்கள், ஒரு ஒரு கெட்லாக் வரும். ஒரு ஒரு கெட்லாக்கில் அப்படியே இந்த செட்டாக வாங்கணும் நீங்கள். இந்த கெட்லாக் கூட செட் வரும். இதில் ப்ளவுஸ் கான்செப்ட் வரும் பாருங்கள். ஃபேன்சி ஐட்டம், இதெல்லாம் டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்குது. இந்த வருஷம் கூட மாடல் இது மாதிரி டைப்பில் பாருங்கள்.
ஒன்று ஒன்று தனியாக விலை சொல்ல முடியாது.
விலை சொல்ல மாட்டேன், விலை சொல்ல மாட்டேன். விலை சொன்னால் அப்புறம் விற்க முடியாது இல்லைங்க, கஸ்டமர் விற்க முடியாது இல்லை. நாங்கள் விலை சொல்லியிருந்தாக்க இப்போ இந்த சேலை போ விலை சொல்லியிருந்தால் விற்க மாட்டேன். அதனால் ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது. ரீட்டைல் இருந்தால் விலை சொல்லுவோம். கடைக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் வேறு விலை சொல்லிடுவோம். இல்லை ஏதாவது ஐட்டம் தேவை இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் கன்ஃபார்மாக சொல்லிடுவோம்.
ஓகே. இந்த மாதிரி அப்படியே பாக்ஸாக எடுத்துக்கலாம்.
வேறு ஆமாம், அப்படியே பாக்ஸாக எடுத்துக்கலாம். இது மாதிரி டைப்பில் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதே பாருங்கள், எல்லா எல்லா வித விதமான ஐட்டம் இருக்குது.
ஓ,
நீங்கள் பார்த்துக்கலாம். குவாலிட்டி பிராண்டு நீங்கள் எடுத்துக்கலாம்.
எல்லாம் கேட்லாக் மாடலு.
கேட்லாக் டைப்பில் இருக்குது. இது பாருங்கள், ஸ்ரீஜி பிராண்டில் இருக்குது. இது மாதிரி ஃபேன்சி டைப்பில் வேறு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மாதிரி இது மாதிரி டைப்பில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி இருக்குது. இதெல்லாம்
உங்களுக்கு எவ்வளோ ரூபாய்க்கு எடுக்கணும் எதுவும் லிமிட் இருக்கா?
ஆ பத்தாயிரரூவாய்க்கு எடுக்கணும். ஏழாயிரரூவா பத்தாயிரரூவாய்க்கு மேலே தான். அதாவது ரெண்டு செட் மூணு செட் வாங்கினா ஐயாயிரரூவா மேலே பில் வந்துடும். இப்போ வந்து ஒரு செட்டு சும்மா நாலு பீஸ் ரெண்டு அஞ்சு பீஸ் வாங்கினா செட் ஆகாது. இல்லை ரெண்டாயிரரூவாய்க்கு நாங்கள் தரோம், அப்புறம் இங்கே வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா? மேக்ஸிமம் பத்தாயிரரூவாய்க்கு சரக்கு வாங்குற ஒரு ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா கையில் இருந்தால் தான் நீங்கள் சரக்கு பார்க்க முடியும், இல்லைன்னு பார்க்க முடியாது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக வந்துருக்கு.
ஓ
வெரைட்டி நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு கடையை யாரோ வச்சுருந்தாக்க, கடையில் புதுசாக யாரோ வியாபாரம் பண்ணுற யார் இருந்தாக்க நீங்கள் கடைக்கு வாங்க, நாங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஐடியா கூட கொடுத்துருவோம் உங்களுக்கு. இந்த ஐட்டம் வேணும், இப்படி வாங்கணும், இந்த மாதிரி இருக்குது. மீதி எல்லாமே நீங்கள் என்ன சொல்கிறீங்க நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம் கஸ்டமருக்கு.
ஓ, இந்த ஃபோட்டோ பார்த்தே வாங்கிக்கலாம்.
ம் இங்கே பாருங்கள், இப்போ இந்த இந்த கேட்லாக்கா இதோட சேர்த்து இங்கே பாருங்கள், இது ஆறு கலர் வரும், சிக்ஸ் கலர்ஸ், எல்லாம் டிஃப்ரெண்ட் ஐட்டம், வித்தியாசமான ஐட்டம்.
ஓ ஓ, அந்த மாதிரி. ஆ,
இது மாதிரி டைப்பில் இருக்குது. இதில் இப்போ நிறைய வெரைட்டிஸ் இருக்குது சார், எல்லாமே காமிக்க முடியாது. காமிக்கணும் வீடியோ பெருசாக போய்டும். இப்போ வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்க மாட்டாங்க நிறைய பேர்லாம். அதனால் வந்து ஷார்ட்லேயே முடிக்கிறோம், சரிங்களா? டிஃப்ரெண்ட் ஐட்டம் நிறையா இருக்குது, நிறைய வெரைட்டிஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்களா டிஃப்ரெண்ட். இப்போ நியூ மெட்டீரியல் வந்திருக்கு. இந்த நியூ மெட்டீரியல் கோடு கோடு வச்ச மெட்டீரியல். அதில் வந்து ப்ளவுஸ் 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 வரக்கு உள்ளது.
இங்கே ஒன்று ஓப்பன் பண்ணுங்க கவரு.
அப்படி இதே பாருங்கள், ஏ ப்ளவுஸ் வரக்கு உள்ளது.
ஓ, சூப்பராக இருக்கே.
ஆ அதான் ப்ளவுஸ் வரக்கு உள்ளது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சரிங்களா? இதெல்லாம் நம்ம கடை கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் இப்போ வேணும்னு கான்டாக்ட் கேட்கலாம். கான்டாக்ட் கொடுத்துருந்தாக்கா நாங்கள் வந்து ஃபோன் பண்ணி எல்லா பதிலும் சொல்லிடுவோம் உங்களுக்கு. கஸ்டமருக்கு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருவோம்.
ஒன்று ஒன்று நீங்கள் இந்த மாதிரி வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் விலை கம்மியிலேருந்து இது ஃபென்சி மட்டும் தான் காமிக்கிறேன். ஃபென்சிலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, எல்லாமே காமிக்கல. இது பாருங்கள், இது பாருங்கள், இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஓ
ப்ளவுஸை கோ கோபா ப்ளவுஸ் வச்சது பார்த்தீங்களா? இதோட கலர் மேட்சிங் பாருங்கள்.
ம்,
இங்கே பாருங்கள், ஏ ஃபுல் கலர்ஸ்.
வா, சூப்பராக இருக்கே.
இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள்,
ஆ, நல்லா ஓப்பன் பண்ணுங்க ஜியா, ஃபுல்லாக காமிங்க.
டிஃப்ரெண்ட் அருமையாக இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபுல் கேரண்டி ஐட்டம். இந்த இந்த எல்லாம் வந்து எதுவுமே சுருங்க போகாது, எல்லாமே பிராண்டட் ஐட்டம், நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்.
ஓ, நல்லாயிருக்கும்.
நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது மாதிரி டைப்பில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது மாதிரி காட்டன் டைப்பில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. லீலன் காட்டன் எல்லாமே பிராண்டட் வச்சுருக்கோம். இது மாதிரி டைப்பில் பாருங்கள், இது வந்து கல் உள்ளது இருக்குது, கல் இல்லாமல் இருக்குது, ரெண்டு ஐட்டம் இருக்குது.
ஓ,
நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, சரிங்களா? இது மாதிரி டைப்பில் இது பாருங்கள், இது கிரேப் சில்க் இருக்குது. கிரேப்பில் வேணும், கிரேப் டைப்லேயே நிறைய டிசைன் இருக்குது. கிரேப்லேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. விலை கம்மி, இதெல்லாம் ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டில், சரிங்களா? இது மாதிரி டைப்பில் இருக்குது. இது விலை கம்மியில் பூனம் டைப்பில் வருது. வேறு
காமிங்க காமிங்க.
ஜி, நீங்களே பார்த்து வச்சிருக்கீங்க.
நாங்களே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க, ப்ளவுஸ் ஒர்க் உள்ளது பார்த்தீங்களா?
வீடியோல காமிங்க. ம்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதோட கலர் மேட்சிங், இதெல்லாம் ஆறு கலர் மேட்சிங் வரும்.
புதுசாக நிறைய இருக்கு.
இந்த பாருங்கள், நிறைய வித்தியாசமாக இருக்குது. எல்லாம் டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்குது. எல்லாம் ஃபேன்சி தான், ஃபேன்சி டேஸ்ட் மட்டும் தான் வச்சுருக்கோம் ஜி. டிஃப்ரெண்ட்டாக நிறையா இருக்குது. இது மாதிரி டொம் லீசா பிராண்டில் வேணும், லீசா பிராண்டில் நிறைய குவாலிட்டிஸ் வச்சுருக்கோம். லீசாவில் லீசாவில் வந்து கேட்லாக் ஐட்டம் பாருங்கள். இதில் விலை கம்மி வரும், ரேட்டு கம்மிலேருந்து விலை கூடலேருந்து எல்லா பிராண்டுமே வச்சுருக்கோம். லீசாவில் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் வச்சுருக்கோம். பார்டர் வச்சது, பார்டர் இல்லாமல் பூனம் இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே லீசாவில் ஃபஸ்ட் கிளாஸ் ஐட்டம் வச்சுருக்கோம். நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம் லீசா பிராண்டில், விலை கம்மிலேருந்து விலை கூடலேருந்து. சரிங்களா? டிஃப்ரெண்ட் ஐட்டம் நிறையா வச்சுருக்கோம். இது மாதிரி டைப்பில் நீங்கள் ஒரு வாட்டி பார்த்தா கஸ்டமர் கண்டிப்பாகவே இந்த மாதிரி காட்டன் டைப்பில் கூட லீசாவில் வந்திருக்கு. இந்த காட்டன்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது மாதிரி டைப்பில் பார்க்கலாம்.
ஓ சூப்பர்.
இந்த மாதிரி டைப்பில் புதுசு எல்லாமே புதுசு புது மாடல் தான்.
இதெல்லாம் புது மாடலு.
நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று நிறைய வெரைட்டிஸ் இருக்குது சார். இங்கே பாருங்கள், இதெல்லாம் டிஜிட்டல் மாடல் இப்போ புதுசாக வந்திருக்குது. டிஜிட்டலில் டிஃப்ரெண்ட் ஐட்டம் இல்லை பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், டிஜிட்டல் துணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. விலை விதமாக இருக்குது.
ம், நல்லா இருக்கு ஜி. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ தீபாவளி டைம்ங்கிறனால ஃபுல்லாக பார்க்க முடியல கலெக்ஷனு.
ம் இது மாதிரி டைப் நிறைய கலெக்ஷன் இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் பார்க்க முடியல. ஒன்று க மேலே குடோனுக்கு போனால் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் கஸ்டமர் வந்தால் காமிச்சிருவோம். கடை யாரோ புதுசாக ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தாக்க கடை கண்டிப்பாகவே கடைக்கு வாங்க. அப்படி இல்லைன்னு நீங்கள் ஏற்கனவே வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்க, அவங்க சூரத் போக முடியாது சொல்வசனாக இருந்தாக்க நீங்கள் வந்து சூரத் போக முடியல, அப்போ கூட நீங்கள் கடைக்கு வாங்க. நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ரேட்டை உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருவோம். சூரத் ரேட்லேயே பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. சரிங்களா? என்ன இருக்குது அப்படி டவுட் சந்தேகம் இருந்தாக்க எங்கள் பில் காமிச்சிருவோம், சூரத் பில்லு காமிச்சிருவோம். அந்த பில்லை நீங்கள் சரக்கு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? பெல் டு பெல்லாக தான் வாங்கணும். ஓகே ஓகே எங்கள் கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். அந்த கான்டாக்ட் நம்பர் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி விசாரித்து கேட்டுக்குங்க. அந்த கடை பெரிய கடைக்காராக இருந்தாக்க நீங்கள் வந்து கண்டிப்பாகவே ஒரு வாட்டி கடைக்கு வாங்க. SUBBULAKSHMI SAREES நீங்கள் திருச்சி சிங்காரத்தோப்புக்கு வாங்க, கண்டிப்பாகவே உங்களுக்கு வெரைட்டிஸ் சதி சாட்டிஸ்ஃபைடாக கிடைக்கும்.
இந்த தீபாவளிக்கு நிறையா வந்திருக்கு.
ஓகே, thank you. நிறைய அந்த தீபாவளிக்கு வந்திருக்கு. ஓகே ஓகே சார், நன்றி.
நன்றி.